இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine.
இன்றைக்கி 10th November. வர 28th நவியோட பர்த்டே வருது. அதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு விவிரா மால் வந்திருக்கோம். நாங்கள் வர வழியிலேயே கொய்யாப்பழம் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக, அதையும் வாங்கிட்டு தான் வந்திருக்கோம். நவி வந்து இங்கே 2-3 கடையில் போயிட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பார்த்தா, ஆனால் அவளுக்கு எதுவுமே பிடிக்கல. ஃபஸ்ட்டு ஜுடியோ, பேண்டலூன்ஸ்னு 2-3 கடை பார்த்தோம். பட் எதுவுமே அவள் தேடின மாதிரி கிடைக்கல அப்படின்ட்டு திரும்பி வந்துட்டோம். லாஸ்ட் டைம் இங்கே வந்திருந்தபோது அவள் ஒரு பேண்ட் அண்ட் டாப் பார்த்துருந்தா. அது மாதிரி தான் இந்த தடவை எதிர்பார்த்து தேடிட்டு இருந்தா. பட் ஆனால் அவளுக்கு இந்த தடவை கிடைக்கல. அதனால ஃபுல்லாக சுற்றிட்டு நாங்கள் வந்துட்டோம், வேறு எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு. யூஸ்வலாக நாங்கள் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை அவள் போட்டுப்பா. இந்த தடவை அவள் வந்து ஏதோ எதிர்பார்க்குறா, என்ன ட்ரெஸ் எதிர்பார்க்குறான்றது தெரியல. அதை தேடி தான் ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருந்தா. கிடைக்கல அப்படின்றது அவளுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. சரி வேறு ஒரு கடையில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்தது நாங்கள் வந்து மெரினா மால் போயிருந்தோம். இங்கே பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கேயுமே சுற்றி பார்த்தோம். ஃபைனலி ஒரு கடையில் அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் அமைஞ்சிருச்சு. இந்த பர்த்டேக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கொரியன் ஸ்டைலில் ஒரு ட்ரெஸ் போடணும் அப்படின்றதுனால அவள் ரொம்ப எக்ஸைட்டடாக கார்கோ பேண்ட்ஸ் அண்ட் அதை மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு டாப்பு தான் ரொம்ப எதிர்பார்த்து தேடிட்டு இருந்தா. ஃபைனலி ஒரு கடையில் கிடச்சோன்னா பயங்கர ஹாப்பி. அதை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 24th November Sunday vlog. Sunday afternoon நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வர தேர்ஸ்டே நவியோட பர்த்டே அப்படின்றதுனால அவள் எக்ஸைட்டடாக இருக்கா அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஷூ வாங்கி தரோன்னு சொல்லியிருந்ததுனால இன்றைக்கி ஷூ வாங்க போகிறோம். நேற்றே கோவிலுக்கு போக வேண்டியது போக முடியாமல் போயிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு இன்றைக்கி நங்கநல்லூர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஷூ வாங்கிட்டு வரலான்றது தான் என்னையோட பிளான். இன்றைக்கி நான் போட்ட கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மார்னிங் வீட்லேயே சாப்பிட்டாச்சு. ஒரு 1 மணியாக போல் நாங்கள் கிளம்பினோம். நாங்கள் கிளம்பி ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்குக்கு போயிட்டு பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். நல்ல காற்றடிச்சது இன்றைக்கி, மழை வர மாதிரி இருந்தது. ஸோ வீட்டிலேருந்து நாங்கள் 3 பேரும் கிளம்பியாச்சு. ஸோ பெட்ரோல் ஃபில் பண்ண வேண்டியதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஹோட்டலில் நிறுத்திட்டு நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். நவி ரொம்ப பசி இல்லை அப்படின்றதுனால லஞ்சை ஸ்கிப் பண்ணிட்டா. நாங்கள் ஃபஸ்ட்டு நங்கநல்லூர் தான் போகிறோம். நாங்கள் லஞ்ச் முடிக்கிறதுக்கே ஒரு 2:30 ஆகிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் போயிட்டு நங்கநல்லூர் இறங்கும்போது ஒரு 3:30. கோவிலில் யாருமே இல்லை, கோவில் திறக்கவே இல்லை. நாங்கள் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டதுனால. ஸோ அங்கே பக்கத்தில் சுற்றி கடத்தெருக்களுக்கு சுற்றிட்டு Navi ஒரு ரோஸ் மில்க் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதை வாங்கி குடிச்சிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். பக்கத்தில் விசாரிச்சும்போது 4 o'clock open பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது வாசலில் ஒரு 1-2 பேர் இருந்தாங்க. நாங்களும் அவங்களோட போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கோவில் பூட்டி தான் இருந்தது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் கோவில் திறந்தாங்க. இங்கே பொறுமையாக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சாமியை பார்க்கறதுக்காக ஒரு வழியாக நட திறந்துட்டாங்க. 4, 4:15க்கு சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கு சக்கரை பொங்கல் தான் பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. மிளகு சாதம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் கிடச்சிது. 3 பேரும் பிரசாதம் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த கடைகளில் மாங்காயும் கொஞ்சம் மாங்காய் இஞ்சியும் வாங்கினோம். இங்கே கொய்யாப்பழம் ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்த ஆசையில் கொய்யாப்பழம் வாங்கி அதை வெட்டி உடனே அங்கேயே சாப்பிட்டுட்டோம். ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அடுத்தது நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இப்போ ஜெயச்சந்திரன் தான் வந்திருக்கோம். இங்கே Navi வந்து அவளுக்கு ஷூ வாங்கணும்னு தேடிட்டு இருந்தா. இதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஷூ. ஒரு வழியாக அவளுக்கு ஷூ வாங்கியாச்சு. எனக்குமே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு ஷூவும் அவங்களுக்கு ஒரு ஸ்லிப்பரும் வாங்கியாச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டு நவிக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட்டும் வாங்கிட்டு, அவள் ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்றதுனால நைட்டு வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நவியோட பர்த்டேக்கு நான் வாங்கியிருக்க கிஃப்ட்டு, இந்த மேட்டு. அவள் ரொம்ப நாளாக இதை கேட்டுட்டு இருந்தா. ஒரு ஒரு தடவையும் ஜெயச்சந்திரன் போகும்போது இதை ரொம்ப ஆசைப்படுவாள். இந்த தடவை அதுவே வாங்கியாச்சு. இந்த ஷூ புதுசாக வாங்கினதுனால அவளுக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை போட்டுட்டு சுற்றிட்டு இருந்தா.
Thanks for வாட்சிங்.